ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு ஜோதிட ஸ்டார் அகாடமி ஜோதிட அறிவாலயம் நடத்தும் இரண்டாவது வருட மாநாடு சிறப்பாக மாதம் மாதம் கருத்தரங்கமும் நடத்திட்டுருக்காரு. இதில் மாணவர்களும் நிறைய படிக்கிறாங்க. ஏன்னா படித்த குருமார் அந்த மாதிரி. இவர் ராஜாசங்கர் அண்ணா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கபாண்டியன் ஐயா மாணவர் அவர். அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களும் அதே மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜோதிடத்தை உண்மையாக, அதாவது தெரியாத விஷயங்களை அப்படி இப்படின்னு சொல்கிறத விட தெரிஞ்ச விஷயங்களை அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, அதிகம் உழுவதை விட ஆழம் உழுவது மேலும்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு சில குருமார்கள்ட்ட இருந்து கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்ச மாணவரில் நானும் ஒருத்தி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஜோதிடம் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த கால அளவு கம்மி. ஆனால் எடுத்தோடனே ஒரு பெரிய பாயிண்ட்டை சொன்னதுனால அது எப்படி எடுக்கிறது என்ன பண்ணுறது, ஏன்னா ஃபைனல் கிளாஸ்க்கு போனதுனால எனக்கு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னையா சாமிகள் வந்து எனக்கு திடீர்னு ஒரு பிம்பம் மாதிரி தெரிஞ்சார் அவர், காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது. அப்போ அந்த 12 ராசிகளுக்குள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இதுக்கும் நான் நேரடியாக யார் வகுப்புக்கும் இது வரைக்கும் நான் கலந்துக்கிட்டதும் இல்லை, போனதும் இல்லை. ஆனால் அவங்களோடு பயணித்து அவங்களோடு மேடையில் அமரக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு ஆண்டவன் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அது ரொம்ப பெரிய ஒரு புண்ணியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த குருமார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள அண்ணாந்து பார்க்கும்போது அண்ணாந்து பார்க்குற விஷயத்தை விட அவர்கள் நாம் என்னை அருகாமையில் வச்சு பார்க்கறது ரொம்ப குடுப்பனையான ஒரு விஷயம். அதில் நான் பொன்னையா சாமியில் அவங்கள காலபுருஷ தத்துவத்தை பார்க்கும்போது ஒரு ஜோதிடத்தின் உண்மையான நிலை அப்படிங்கிறத ஐயாட்ட பார்த்து முடித்தோன்னே அடுத்து அப்படியே வந்து அஸ்வ பாவண்ணா மாநாடு அப்படின்னு மொத மொதன்னு நான் மதுரை அப்படியே ஒரு இடத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த அண்ணா ஸ்பீச்சு இப்போவும் ஒரு 2-3 ஆங்கிளில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். கிட்டத்தட்ட நான் மதுரை மாநாட்டில் மொத மொதன்னு பார்க்கும்போது இப்படி அறிஞர் அண்ணா மாதிரி அந்த கையை தூக்குன ஃபோட்டோவே 2-3 இப்போ எடுத்தேன் நான். அந்த அடி வயிற்றுலேருந்து பேசுறதும்பாங்களே, அது ஓ ஜோதிடம் இப்படியெல்லாம் கூட பேசலாமா, இப்படியெல்லாம் கூட சூடேத்துமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த அந்த எந்த அளவுக்கு அந்த கிரகத்தினுடைய எஃபெக்டை அந்த சூட்டை கிளப்பி விட்டா அவர் அப்படி இருப்பார் அப்படிங்கிறது நான் பிரமிப்பாக பார்த்த ஆளில் வந்து அஸ்வ பாபு அண்ணா மிகச்சிறந்த மனிதர் அப்படிதான் சொல்லணும். அதை விட என்னென்னா இந்த குருமார்கள் எல்லாமே தங்கிட்ட அந்த கலை இருக்குது, மற்றவெல்லாம் தூசு அப்படிங்கிறது இல்லாமல் சக ஜோதிடர்களையும் சிஷ்யர்களையும் ஃப்ரெண்ட்லியாக பாவிக்கிறது ரொம்ப ஒரு கற்றுக்க வேண்டிய, இன்றைய ஜென்ரேஷன்லாம் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பார்த்துட்டு இது அறிவியல் பூர்வமாக நமக்கு ஒரு இங்கிலீஷ்க்கு வரவே வராது, அது ஒரு விஷயம். அப்போ இவங்க சொல்கிற விஷயமும் மருத்துவமும் என்னென்னா, நான் அப்படியே போய் அக்குபஞ்சர் படிக்க ஆரம்பித்தேன். அதில் இந்த நாடி ரீதியாக இவங்க சொல்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் கனெக்டிவிட்டிங்கிறத அதை ஆரம்பித்து வச்சது அஸ்ட்ரோ பாபுனா. அப்போ அடுத்தது அந்த கொஞ்சம் அந்த மருத்துவம் சார்ந்து அதை அப்படியே கிரக நிலைக்குள்ளே போட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் வளர்ந்து வர்ற காலங்களில் வர்றவங்களை பூரா குழப்பி உனக்கு அது இருக்கா இது இருக்கான்னு கேட்டு நம்மளும் கொஞ்சம் அனுபவபூர்வமாக அதெல்லாம் எடுத்து சொல்லி வரும்போது தங்கபாண்டியன் ஐயா யதார்த்தமான ஒரு ஜோதிட, அப்படி யதார்த்தமாக ஒரு ஜோதிடத்தை பேசணும் அப்படின்னா அது அவர் தான். அவர் ஜாதகத்தை தான் மெயினாக எல்லாத்துக்கும் உதாரணமாக சொல்லுவார். அப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்லுவார், மிதுன லக்னம் கேது திசை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் இப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு சதய நட்சத்திரம் அப்படின்னாலும் அந்த சனி திசை புதன் திசை வரும்போதெல்லாம் ஓடி ஓடி படித்தாருங்க. கேது திசை வரும்போது சைலண்டாக ஒருத்தருக்கு பின்னாடி இருந்து தங்கபாண்டியன் ஐயா யாருன்னு தெரியாது, ஆனால் அவர் ஆடியோ உலகமெங்கும் போச்சு. அவர் ஆடியோ நான் என்ன தலைமாட்டில் அவரோட ஆடியோ ஓடிக்கிட்டே இருக்கும், தூங்கிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி. ஏன்னா ஒரு நாள், அதாவது காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் பேசுகிற ஆடியோவை எவன் கேட்குறது? ஆனால் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு 4 டிப்ஸ் நமக்கு எல்லா டிப்ஸுமே தான் இருக்கும். அப்போது இப்படி இப்படி ஒரு பலன் யதார்த்தமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லித்தர்ற மனிதர் அப்படின்னு உள்வாங்கிற சமயங்களில் நீங்கள் இந்த 3 ஆசான்களை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேது திசை அவர் மறைவாக இருந்து அவருடைய குரல் மட்டும்தான் வெளியில் வந்துச்சு. இந்த கேதுவுக்கே உண்டான தலைமறைவு அப்படிங்கிறது உள்ளிருந்து செயல்படுறதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது. அடுத்து சுக்கிர தசை இப்போ ஸ்டார்ட்டு வந்தார் பாருங்க, சும்மா அப்படியே எங்கே பார்த்தாலும் தங்கபாண்டியன் ஐயா இல்லாத மேடையே கிடையாது இன்னைக்கு. அப்போ ஒரு கிரகம், அதுவும் 3 7 11 காம்பினேஷன் அவர் லக்னத்துக்கு. அப்போ எங்கே பார்த்தாலும் அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது இப்போ கேது திசையில பேசின விஷயத்தை விட சுக்கிர திசையில குறைச்சிக்கிட்டாரு. ஆனாலும் பிரபலமாகிறாரு, அவர் முகம் மிளிருது, அவர் மேடையே இல்லாத தலைமை இல்லாத மேடை இல்லை அப்படிங்கும்போது ஒரு திசாபுத்திகள் ஒரு மனிதனை எப்படி இயக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஆசான்கள்லாம் நமக்கு வந்து ஒரு எலி மாதிரி அவங்க வச்சு என்னென்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் முன்னேறாங்கங்கிறது நம்ம அழகாக வச்சு பார்த்துக்கிற ஒரு சயின்டிஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படியெல்லாம் வளர்ந்து வந்த நானும் ஒரு ஜோசியர்னு இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதுல ஒரு பெருமையாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ சூரிய ஓரை ஓடுது.
சூரிய ஓரை ஓடுது அப்படின்னாலும் சூரியனை பற்றி பேசலாம் அப்படின்னு எடுக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான தலைகளை பற்றி பேசினேன், அவ்வளோதான் விஷயம். ஏன்னா இப்போ நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டாதீங்க பேசாதீங்க அப்படின்னாங்க. 9 கிரகமும் 9 பக்கம் பார்த்துட்டு தானே இருக்குது, ஒரே பக்கமாக பார்த்துட்டு இருக்கு. எப்படி எல்லா ஜோசியரும் ஒரே மாதிரி இருக்க முடியும்? அவங்கவுங்க என்னென்ன கருமா, அவங்கவுங்க என்ன கற்றுக்குறாங்களோ, என்ன ஆசான்ட்ட கற்றுக்குறாங்களோ, என்ன வாரி வா அந்த சொல்கிறாருல அண்ணன் சொல்லுவார், பெல்ட்டும்பார். அந்த என்ன பெல்ட்டுக்குள்ளே இருக்காங்களோ அதை சார்ந்து தானே வருவாங்கல்லாம். அந்த ரீதியில தான் எல்லாமே வருவாங்க. ஒரு சில கருத்துக்கள் வந்து புரிவதில்லை, அவ்வளோதான் விஷயம். ஜோதிடம்ங்கிறது நல்லா உணர்ந்து ஆத்மார்த்தமாக அறிவுபூர்வமாக பேசுகிறவங்க கிட்ட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அவங்கள பேச விட்டு கேட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரைகுறையாக வர்றது வந்து அது அவங்க தான் முக்கியமாக முந்தி முந்தி பேசுவாங்க. அப்போ தெரிந்து பேசுபவர் தெரியாத பேசுபவருங்கிற விஷயம்லாம் இருக்குது, இதில் நிறைய இருக்குது. இப்போது இந்த சூரியன் அப்படின்ற ஒரு விஷயம் பிரகாசம்னு அர்த்தம். இப்போ ஒரு சினிமா நடிகராகட்டும், ஒரு ஜோசியராகட்டும், உள்ள ஊரில் இருக்கிற ஒரு தலைவராகட்டும், ஒரு பிரபலம் அப்படின்னு அடையிறாங்க அப்படின்னா ஒன்று லக்னத்தை சூரியன் தொட வரும், இல்லை லக்னம் சூரியனை தொட வரும். நீங்கள் சூரியனும் லக்னமும் காம்பினேஷன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில், அல்லது அவங்களுடைய இப்போ ஒன்றும் இல்லை, தகப்பன் பாவம், இப்போ 9ஆம் பாவம் எடுக்கிறேன், 9ஆம் பாவாதிபதி சூரியனை தொட போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது சூரியனுடைய பார்வையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜொலிப்பாங்க, பிரகாசம் அடைவாங்கங்கிறது எளிமையான விஷயம். அப்போ ஒருத்தர் பிரபலம் ஆவாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு சூரியனை எடுத்தீங்கனாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனால் நமக்கெல்லாம் லக்ன சூரியன், ஆனால் அப்பனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா பெத்து போட்டதோட சரி. அப்போ நமக்கு அந்த சூரியனுடைய தகப்பனாரினுடைய அரவணைப்பு, அவருடைய ஆதரவு, அவருடைய சம்பார்த்தனை, அவருடைய எந்த ஒரு ரிஸ்க்கும் இந்த பாடியில் இல்லை, அவருடைய பிளட்டை தவிர. அப்போ இந்த சூரியன் லக்னத்தில் இருந்து அந்த காரகத்தை அனுபவிக்க விடாமல் விட்டாரோ தவிர, ஆனால் உலகத்தில் இருக்கிற எத்தனை பேர்த்துக்கு நம்மளை ஒரு தந்தை மாதிரி தாய் மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்குது அப்படிங்கிறது அந்த 45 வருஷம் கடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்போ 16 வருஷம் ஆயிடுச்சு ஃபீல்டு ஜோதிடத்தை கையில் எடுத்து. ஆனால் இப்போதான் வந்து நம்ம எந்த ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர முடியுது. இதற்கு அனுபவம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம போன மாதம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பரணி பாரதி அண்ணா மீட்டிங்கில் வேலூரில் 6ஆம் பாவத்தை பற்றி பேசுங்க சகோதரி, இன்னைக்கு கடன்னால நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கான், 6ஆம் பாவத்தை பற்றி நீங்கள் பேசுங்க, காலபுருஷ தத்துவ ரீதியாக பேசுவீங்கல்லன்னு பரணி பாரதி அண்ணா சொன்னார். சரி ரைட்டுன்ட்டு ஏன்னா நான் அங்கே கேட்டுக்கிறது தான். ஏன்னா நமக்கு எப்போவுமே பூர்வ புண்ணிய சந்திரனுங்கிறதுனால எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் ஏதாவது ஒரு சில இடங்கள்ல சந்திரன் ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னா நான் என்ன பேசுறதுன்னு கேட்பேன். அவர் சொல்லுவார், இப்போது அவர் தான் சூரியனை பற்றி பேசு, செவ்வாய் வரல மீனாட்சி போயிடுச்சு, டீ வந்துருச்சு, அடுத்து சூரியன் வர பிரகாஷ் பற்றி பேசுனேன், பிரகாஷ் பற்றி பேசணுன்னே பிரகாஷ் உள்ளே வருவான் அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்து ஏன்னா அவர் தான் பரிகார செம்மல் வருவார் உள்ள. அப்போ இதை ஒரு காமெடியாக பேசிட்டு வந்தாலும் கூட ஐயோ என்ன பேசினேன் மறந்து போச்சே. பரணி பாரதி அண்ணா மீட்டிங்கில் பேசும்போது ஆறாம் பாவத்தை பற்றி பேசினேங்க, ஆரம்பிச்சேங்க. ஆறாம் பாவத்தில் நம்ம நோயை பற்றி கடனை பற்றி எப்படி நம்ம எடுப்போம், நம்ம உள்ளே போயிடுவோமேன்னு நினச்சி போனேன். ஆனால் 2 மணி நேரம் பேசினேன். 2 மணி நேரம் சாப்பிட்டு முடிச்சோன்னே மைக்கை கொடுத்தாங்க. 4 மணி வரைக்கும் நான் தான் பேசினேன். எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 hours நான் இதை எப்படி யூடியூப்பில் போடுறதுன்னு கேட்டார். ஒரு அரை மணி நேரம் பேசினா போடலாம், 2 மணி நேரம் எப்படி போடுறதுனாரு. எப்படியோ போடுங்கன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டார். நிஜமாலுமேங்க இந்த 15 நாளாக வந்த கால்ஸு எனக்கு ரத்த கண்ணீர் வந்துருச்சு. நிஜமாலுமே வாழ்க்கையில் நான் அதில் கடன் நிவர்த்திக்கு நான் எதுவுமே சொல்லலை. சத்தியமாக அந்த 2 மணி நேரத்துக்கும் கடன் நிவர்த்திக்கு நான் ஒரு பாயிண்ட் கூட சொல்லலை. இதுதான் அதில் இருக்கிற கொடுமை. ஆறாம் பாவத்தில் என்ன இருக்குது? உழைப்பு இருக்குது, வெற்றி இருக்குது, சிறுகுடல் இருக்குது, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய இரண்டாம் பாவம். நீங்கள் கடன் வாங்கினா 5ஆம் அதிபதி நட்சத்திரம் 6ல் இருக்குது. கடன் வாங்கினா நிவர்த்தி ஆகுமான்னு அந்த 5 6 காம்பினேஷன் காலபுருஷ தத்துவம் வச்சிருக்கு. நோய் எப்படி வரும்? நீ கடன் வாங்கும்போது எங்களை கேட்டு வாங்கினியா? இவ்வளோ கடன் ஏற்றி வச்சுட்டு இப்போ வந்து ஜோசியருக்கு 500 ரூபா கொடுத்தோன்னே கடன் தீந்துருமா? இப்படி தான் பேசினேன். ஆனால் அந்த தாக்கம் நான் அதை எவ்வளோ ஒரு நிஜமாலுமே அதை அனுபவிச்சு தான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். அந்த பேச்சு எனக்கு, மேம் நான் ஜாதகம் உங்கள்கிட்ட பார்க்கணும், சரிங்க பார்க்கலாம் அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவன் சொல்லும் போதே நம்மகிட்ட அழுகுறான். எனக்கு உண்மையில எனக்கு இப்போ தொண்டை கட்டுது, கம்முது நிஜமாலுமே. வயசு பையன்லேருந்து வயசான திருப்பற்றூரில் பிரம்மா கோயிலில் முக்கியமாக இருக்கிற ஒரு நபர் கடன் பிரச்சனைன்னு நேற்று என்னை பார்க்க வந்திருந்தார். திருப்பற்றூர் யார் வந்தாலும் என் நம்பரை கொடுமா, நீ சொன்னேன்னு சொன்னால் நான் சாமியை நல்லா காமிச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் தலையெழுத்து மாறுறதுக்கு நம்ம எங்கே போகிறோம், எங்கே அனுப்புகிறோம்? திருப்பற்றூர் அனுப்புகிறோம். ஆனால் அங்கே இருக்கிற அந்த கோயிலே கதின்னு கிடக்கிற ஒரு மனுஷன் நம்மகிட்ட வந்து கண்ணீர் விட்டுட்டு போகிறார். அப்போ இது எனக்கு என்ன, எனக்கு ஒரு நேற்று நிஜமாலுமே உலுக்கிருச்சுங்க. நேற்று 9 மணி வரைக்கும் என்னால் பார்க்க முடியல அந்த வீடியோ. நம்ம யூடியூப்பை சாதாரணமாக நினைக்கிறோங்க, நிஜமாலுமே இந்த கொரோனா வந்ததும் வந்தது, மக்களுக்கும் நமக்கும் ஜோதிடருக்கும் மக்களுக்குமான கனெக்டிவிட்டி, அற்புதமான ஒரு கனெக்டிவிட்டி இந்த ஆன்லைன் கொடுத்துருக்கு. நிஜமாலுமே இப்போ ராஜா சங்கரனை யாருன்னு தெரியாது, ஆனால் யூடியூப் மூலியமா இவர் இடத்துக்கு இத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஆன்லைன் வந்து நமக்கு வந்து வழிவகுத்து கொடுக்குது. நிஜமாலுமே மணிமேகலை யாருன்னு தெரியாது, ஆனால் இத்தனை எங்கே வெளிநாட்டில் இருக்கான், சொத்தை வாங்கிட்டான். நிஜமாலுமே வெளிநாட்டிலங்க புருஷன் முன்னாடி 2 பேரும் ஐடியில் வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட் இன்க்ளூடிங். ஆனால் அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டாங்க, கடன் பிரச்சனை தீரல, அந்த வீட்டில் இருக்க முடியல, நாங்கள் வெளியேறவும் முடியல, கடனை தீர்க்கவும் முடியல, இன்னொரு வீடு வாங்கினாலும் இஎம்ஐ எங்களால் கட்ட முடியாது, குழந்தைய ஸ்கூலை மாற்றவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற கணவன் மனைவி ஜாதகம் கேட்குறாங்க. அப்போ சாதாரண இங்கே இருக்கிற மணிக்கு, ஆஃப்டர் ஆல் 9th standard படித்த மணிக்கு, ஒரு இங்கிலீஷ் தெரியாத மணிக்கு, ஒரு ஃபாரின் லண்டனில் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு ரெமெடி கொடுக்க முடியும் அப்படின்னா கிரகங்கள் நினச்சதுன்னா என்ன வேணாலும் செய்யுங்கிறத நிஜமா. ஏங்க எனக்கு ஒரு ஜாதகம் உங்களுக்கு பார்க்கும்போது வெளிநாட்டு கிளைண்ட் வந்துட்டான், 1000 ரூபா இல்லை 2000 ரூபா 5000 ரூபா தீட்டுவோங்கிற சிந்தனை தான் வர்ற ஜோசியராகவே இருக்க முடியாது. எனக்கு அவங்களாம் பணம் அனுப்பிச்சிட்டு, மேம் உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கேன் எனக்கு சொல்லுங்கன்ட்டாங்கன்னா எனக்கு அப்படியே பதறும். எப்படி இவங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம்? ஏன்னா அவங்க மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும், இல்லைன்னா நம்மளை லூசுன்னு நினைப்பாங்க, இவங்களாம் யார் ஜோசியராக வச்சுருக்காங்கன்னு. அதனால எனக்கு அப்போ திருப்பற்றூரில் இவ்வளோ வயசாக 62 68 வயசுக்காரர் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட அழுகுறாருன்னா நம்ம என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள்? அவருக்கு கடனுக்கு நம்ம என்ன தீர்வு சொல்ல முடியும்? முடியல சத்தியமாலும். ஆனாலும் சொன்னேன், அம்மா நிம்மதியாக போகிறேம்மா அப்படின்ட்டு போனார். அது என்ன சொன்னேன்னு எனக்கும் தெரியல, எதை நோக்கி என்கிட்ட வந்தாருன்னு அவருக்கும் தெரியல. அப்போ இந்த கனெக்டிவிட்டியை கொடுக்கறதுங்க அதுதாங்க கிரகங்கள், அதுதான் லக்ன சூரியன். என்னை பொறுத்த வரைக்கும் என் லக்னத்தில் இருக்கிற சூரியன். ஆனாலும் ஒன்று, அவர் அவயோகி, யோகி சாரத்தில் இருக்கார். இப்போ எனக்கு முன்னாடி பேசின மீனாட்சி சகோதரி பேசினாங்க, அந்த யோகிங்கிற ஒரு விஷயம் அதை பிடிச்சிங்கன்னா நீங்கள் பிரைட்டாக வாழ்க்கையில் வருவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த யோகி அவயோகி கான்செப்ட்டு அது காரக ரீதியாக ஒரு உறவை கெடுக்குதுன்னு கவலைப்படாதீங்க, வேற ஒன்றுக்கு உங்களை தயார்படுத்திட்டு இருக்குதுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் என்னைக்கு புரியுறீங்களோ அது புரியறதுக்கு 4 பேர்த்துக்கிட்ட அடி வாங்கணும், 4 பேரை கார்த்து போவோம், எல்லாம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நிற்பீங்க பாருங்க. அந்த அவார்டுக்கு, அதுக்கு 5000 ரூபா கொடுத்து நீங்கள் அவார்டு வாங்கினாலும் அந்த அவார்டுக்கு வந்து வேல்யூ இல்லை. ஆனால் இந்த அவார்டுக்கு காலத்துக்கும் அப்படி நிற்கிற அமைப்பை ராஜா சங்கர் அண்ணா கொடுத்த வாய்ப்பு மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் கிடைக்குங்கிறத சொல்லிட்டு, ராஜா சங்கர் அண்ணாவும் அவருடைய குடும்பமும் மென்மேலும் தலைக்கணும். கற்றுக்கிட்ட மாணவர்களுக்கு இந்த கிரகங்கள் நல்ல முறையில் சப்போர்ட் பண்ணணும். இந்த பிரபஞ்சத்தில் அவங்களும் பேரும்புகளோடு வாழணும்னு கூறிட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
அஸ்ட்ரோ பாபா ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். மணிமேகலை அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்ய.